Welcome to Namma Velanmai channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, ராஜ் ஆர்கானிக்ஸ் ஃபார்ம், ராஜ் இயற்கை வேளாண் விவசாய பண்ணையின் வணக்கங்கள். நம்முடைய வயலில் முற்றிலுமாக இயற்கை முறையிலே விளைவிக்கப்பட்ட கருப்பு கவுனி அரிசி. முதலில் கருப்பு கவுனி அரிசியின் மகத்துவங்கள் பற்றி டாக்டர் ஐயா மருத்துவர் சிவராமன் ஐயா அவர்கள் கூறுவதை கேட்போம்.
அதன் பிறகு
அந்த கருப்பு கவுனி அரிசியிலிருந்து பல வகையான பலகாரங்கள், புட்டு, இடியாப்பம் எப்படி செய்வது என்பது பற்றியும் பார்ப்போம்.
இந்த கருப்பு கவுனி அரிசி திரும்ப திரும்ப பேசி பேசி இன்றைக்கு ஓரளவுக்கு மக்களிடம் பரிச்சயமாயிருக்கு. ஓரளவுக்கு தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். கருப்பு கவுனி அரிசி நிறைய நோயாளிகள் தேட தொடங்கி இருக்கிறார்கள். சர்க்கரை வியாதிக்காரங்க தேடுறாங்க. அத்தனை புற்றுநோயாளிகளும் வந்து இதை வாங்கி கஞ்சியா சாப்பிடலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி ஒவ்வொருத்தர் வீட்டிலும் தினசரி ஒரு பிடி நம்முடைய சோறு இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு. ஆங்கிலத்துல இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு ஆங்கிலத்துல நீங்க அடிச்சு பாருங்க, என்ன பேர் தெரியுமா அதுக்கு? ஃபோர்பிடன் ரைஸ் அப்படிமா. ஃபோர்பிடன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தடை செய்யப்பட்டன்னு அர்த்தம். சீனாவில் இது தடை செய்யப்பட்ட அரிசி. எதற்காக தடை செஞ்சிருக்காங்க? குட்காவை தடை செய்ய சொல்றோம், இதை எதற்கு தடை செய்யறாங்கன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் படிச்சு பார்த்தா அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இது மன்னர்களுக்கும் மிக பெருந்தகைகளுக்கும் மட்டும் உள்ளது, மற்றவங்க எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பயிரிடக்கூடாதுன்னு திபெத்திய மன்னர்கள் வந்து பர்மிய மன்னர்கள் ஒரு காலத்துல தடை செய்து வச்சிருக்காங்க. ஆனால் ஆய்ந்தறிந்து பார்த்தால் இருக்கிற அரிசியிலே எத்தனை அரிசி, இப்ப 174 அரிசி இங்க போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 1,65,000 அரிசி இனங்கள் இருப்பதாக இந்தியன் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் கட்டாக்ல சொல்றாங்க. அத்தனை அரிசிகள்ல இதுவரை கண்டறியப்பட்டதுல மிகச்சிறந்த மருத்துவ குணம் கருப்பு கவுனி அரிசிக்கு மட்டும்தான் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்திற்கு பின்னால ஆந்தோசைனின்ஸ் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. அந்த
இடியாப்பம் எப்படி செய்வது என்று இன்னைக்கு பார்ப்போம். இது நம்முடைய வயலில் விளைந்த கருப்பு கவுனி நெல். இந்த நெல்லை நல்லா அரைச்சி கருப்பு கவுனி அரிசியாக எடுத்துடுறோம். கருப்பு கவுனி அரிசியை அரைச்சி மாவாக்கிட்டு அந்த மாவிலிருந்து நம்ம இடியாப்பம், புட்டு இந்த மாதிரி பலகாரங்கள் செய்யலாம். இன்றைக்கி இடியாப்பம் செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய அரிசியை கொஞ்சம் நல்லா மாவாக்கிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்ரு சுடுதண்ணி வச்சு அந்த மாவை வந்து சுடுதண்ணி ஊற்றி பிசையணும். சுடுதண்ணி ஊற்றி பிசையும் போது கையை வச்சு பிசைய முடியாது. அதனால் ஏதாவது ஒரு கரண்டி இல்லை ஏதாவது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மாவை வந்து நல்லா சுடுதண்ணியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். பிசைஞ்ச பிறகு அந்த மாவை வந்து சின்னதாக உருண்டையாக கை சூடு பொறுக்கும் தருவாயில் அதை வந்து இடியப்பக்கட்டையில் ரெண்டு இருக்கும். அடிக்கட்டை ஒன்று இருக்கும், மேல்கட்டை ஒன்று இருக்கும். அந்த அடிக்கட்டையில் அந்த மாவை உருண்டையாக உருட்டி அடிக்கட்டையில் உள்ளே வைக்கணும். அந்த அடிக்கட்டையில் நல்லா கொஞ்சம் நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி நல்லா உள்ளே அமுக்கி மாவை நல்லா உள்ளே வச்சுட்டு மேல்கட்டையை எடுத்து வச்சுட்டு மேல்கட்டை மூலமாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே வந்து இடியாப்பம் வந்து நல்லா பூ பூவாக விழ ஆரம்பிச்சிடும். அந்த இடியாப்பத்தை வந்து நம்ம அந்த இட்லி தட்டு இருக்கு இல்லையா, இட்லியை வைக்கிறதுக்கு வச்சுருக்கோம்ல தட்டு, அந்த தட்டில் வந்து இட்லி துணி வச்சுக்கலாம். இல்லைன்னா நான் லைட்டாக எண்ணெய் நல்லெண்ணெய் மட்டும் தடவிட்டு அது மேலே இடியாப்பம் புழிஞ்சு நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி ஆவியில் வேக வைக்கணும். இட்லி வேக வைக்கிற மாதிரி ஆவியில் வேக வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா அதோட நல்லா வெந்துருச்சான்னு தெரிஞ்சிடும். அதை எடுத்துகிட்டு நீங்கள் நார்மலாக தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை சாம்பார் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம், சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெறுமனே கருப்பு கவுனி கஞ்சியாக குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சிலருக்கு சலிப்பாக இருக்கும், டெய்லி இதே கஞ்சியான்ற மாதிரி இருக்கும். இதை வித இந்த கருப்பு கவுனிலேயே இன்னும் ஆவியில் வேக வச்சு இந்த இடியப்பம் அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது இன்னும் அதுடைய இயற்கையான பலன்கள் வந்து உடலுக்கு அதிகமாக உங்களுக்கு நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.